Parasara YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன் பேசுகிறேன்.
இன்று பராசர ஜோதிடமணி மன்றத்தில் நல்ல ஒரு கேள்வியும் நல்ல ஒரு விளக்கமும் அனைவரோட ஒரு பங்களிப்பும் மிக சிறப்பாக இருந்தது, மகிழ்ச்சியாக இருந்தது. எப்பொழுதுமே ஜோதிடத்தை பற்றி இந்த மாதிரி ஒரு கருத்துக்கள் பேச பேச நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் உண்மையிலுமே. அப்போ தான் ஒவ்வொரு கிரகத்தை பற்றி ஒவ்வொருத்தரும் உணர்ந்துக்க முடியும். ஏன்னா ஜோதிடத்தை இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூலியமா ஒவ்வொரு விதத்தில் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு நிலையை பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு வியப்பாக தான் இருக்கிறது. ஏன்னா நான் எப்பொழுதுமே ஏதாவது ஒரு ஆதாரம் இருந்து அது உண்மை இருந்தால் அதை பற்றி நான் ஃபாலோ பண்ணுவேன், இல்லாட்டி பண்ண மாட்டேன். என்னோட இதே அதுதான் ஆரம்பத்திலிருந்து. அப்போ இந்த ராகு கிரகம் கேது கிரகம் விருச்சகத்தில் உச்சமா நீசமா அப்படிங்கும்போது நான் ஒரு காலையில் ஒரு ஆடியோ கொடுத்துருந்தேன். ஏன்னா அந்த நிழல் கிரகத்துக்கு வீடே இல்லையே, வீடே கொடுக்க வீடோட அந்தஸ்தே கொடுக்கலையே, இது எப்படி நம்ம உச்ச நீசத்துக்கு எடுத்துக்க முடியும் அப்படிங்கும்போது அது ஒரு ஒரு நமக்கு ஒரு அதுக்கு ஒரு கேள்வி வந்துச்சு, அதுக்கு ஒரு பதிலையும் நான் கொடுத்திருந்தேன். ஏன்னா ஒரு மறைமுக ஸ்தானம் என்று சொல்லக்கூடியது எட்டாம் இடம் தான். இருக்கிறதுலே மறைமுகமான ஸ்தானம் எட்டாம் இடம். அதில் மறைச்சு வச்சுட்டா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற தன்மை. அப்போ அந்த எட்டாம் இடங்கிறது ஒரு வே நிறைய பேர்த்துக்கு வெளியில தெரியாத பிரச்சனைகள் நிறைய இருக்கும், உள் பிரச்சனைகள் இருக்கும், அவமானம் இருக்கும், தவறுகள்லாம் பண்ணக்கூடியது அந்த எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம். அதாவது ஆண் பெண் உறவு ஸ்தானமும் அதுதான் அப்படிங்கிற ஒரு தன்மை. அப்போ அதை போய் வெளியே சொல்லுவாங்களா அப்படின்னா வெளியே சொல்ல மாட்டாங்க. அப்ப ஆண் உறுப்பையும் பெண் உறுப்பையும் குறிக்கக்கூடிய பாவமும் அதுதான், மறைவான இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்ப அந்த ஸ்தானம் உச்சமா நீசமா அப்படின்னா என்னை பொறுத்த அளவுக்கு உச்சம்தான், நீசம் கிடையாது. அதாவது பஞ்சாங்கத்திலே கொடுத்துருக்காங்க. அதாவது வாக்கிய பஞ்சாங்கம் சரி, திருக்கணித பஞ்சாங்கம் சரி. நம்ம இந்த சீனிவாச பஞ்சாங்கம்லாம் கொடுக்குறோம் வருஷம் வருஷம். அந்த பஞ்சாங்கத்திலே நான் பஞ்சாங்கத்தை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருப்பேன் எப்பவுமே. இந்த பஞ்சாங்கத்தில் பாருங்க, விருச்சகத்துல வந்து ராகு கேது உச்சம், ரிஷபத்தில் நீசம் ஆகிறாங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு பொருளாதாரம் என்றைக்குமே நிலைப்பதில்லை. பணம் யார்கிட்ட வேணாலும் இருக்கும், அது நிலைப்பதில்லை. அதே மாதிரி வசதி வாய்ப்பு ஒரே மாதிரி இருக்குமான்னு பார்த்தா அது ஒரே மாதிரி இருப்பதில்லை. பொருளாதார நிலைங்கிறது ரெண்டாம் இடம், குடும்பஸ்தானங்கிறது ரெண்டாம் இடம். அப்போ அந்த குடும்பம் ஒரே மாதிரி சீராக போகுதான்னு பார்த்தா ஒவ்வொரு காலத்துல ஒரு குடும்பம் ஒற்றுமையா இருக்கும், ஒவ்வொரு காலத்துல ஒரு குடும்பம் பிரிஞ்சு போயிடும், அது ஒரு நிலைப்பாடுல இருக்காது அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்குது. அதே மாதிரி பொருளாதாரமும் நிலையாக இருக்காது. பொருளாதார நிலையும் இன்னைக்கு இன்னைக்கு வசதியா இருக்கும், நாளைக்கு வந்து ஏழையா போயிடுவாங்க அப்படிங்கிற தன்மையெல்லாம் இருக்குது. ஆனா அந்த விருச்சகத்துல பாத்தீங்கன்னா உச்சங்கிற நிலையை பார்த்து பார்த்தீங்கன்னா இருட்டு நிழல் கிரகங்கள். ஏன்னா ராகு கேதுங்கிறதே ஒரு நிழல் கிரகங்கள். கிரக அந்தஸ்து அதுக்கு இல்லை, இல்லாம இருந்தா நிழல் ஆட்டம் வந்து நம்மளை தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. அதனாலதான் அந்த விருச்சகம் வந்து ஒரு அது வந்து என்ன சொல்றாங்கன்னா அந்த வீடே வந்து ஒரு விஷ சார்ந்த ஒரு இடம் அப்படின்னு சொல்றாங்க.
அந்த ஸ்தானம் வந்து ஒரு, அதனாலதான் அந்த ஸ்தானத்துக்கு ஒரு விருச்சகத்துல ஒரு தேலையும் கொடுத்துருக்காங்க. அப்ப அங்க விஷம் அதிகம் அப்படிங்கிற தன்மையில அப்ப ராகு கேதுக்கள் விஷமுள்ள ஒரு ஜந்துக்கள். அப்ப அங்க அது அங்க போகும்போது அதுக்கோட பலம் பெறுகிறது. அதாவது மறைந்த இடத்துல இருக்கும்போது இந்த இதுக்கு நிழலுக்கு, அதாவது எப்படி வெளிச்சத்துல நிழலுக்கு நிழலுக்கு வந்து பலம் உண்டா? நல்லா ஒரு போக்கஸ் லைட் போட்டோம் கிரிக்கெட் மைதானத்துல, அவ்வளோ லைட்ல எரியுது, அந்த இடத்துக்கு இருட்டே இருக்காது. ஆஹ் இரவு கூட பகலா தெரியும், அந்த அளவுக்கு அந்த இடத்துக்கு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். அப்ப அங்க வெளிச்சத்துல ராகுக்கு கேதுக்கு பலம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப இருட்டானா இந்த ராகு கேதுகளுக்கு பலம் அதிகம். அதாவது ரா இருட்டுல வந்து பலம் அதிகம் அப்படிங்கும்போது இந்த விருட்சகமே ஒரு இருட்டான வீடு தானே, அங்க ஒளி பொருந்திய தன்மை ரொம்ப குறைவு தானே. அப்படிங்கிறதுனால அங்க வந்து இந்த கிரகங்கள் வந்து பலம் பெறுது. அதனால அது உச்சம்னு வந்து பஞ்சாங்கத்தை கணித்த மேதைகளே சொல்லிட்டாங்க. அதாவது பஞ்சாங்கம் கணிக்கிறவங்க வந்து சாதாரண ஆள் கிடையாது. ஆஹ் சும்மா அங்கேயும் பேசிக்கிட்டு இங்கேயும் பேசிக்கிட்டு இருக்கல. அவங்க வந்து ஒரு ஆதார ஆதாரப்பூர்வமா ஒரு விஷயத்த கொடுக்குறாங்கன்னா ஏ ஏனா தானு ஒரு பஞ்சாயத்துல கொடுக்க மாட்டாங்க. அப்போ ஒரு வாக்கியத்திலையும் கொடுக்குறாங்க, திருக்கணிதத்திலையும் கொடுக்குறாங்க. ஆஹ் ஏன் அந்த பஞ்சாங்கத்துல அதை கொடுக்குறாங்க? ராகு கேது உச்சம், ஆஹ் ரிஷபத்தில் நீசம் அப்படின்னு கொடுக்குறவங்க வந்து அவங்க வந்து விவரம் தெரியாம கொடுக்குறாங்களா? இந்த கிரகத்துக்கு வீடே இல்லையே ஏன் கொடுத்தாங்க அப்படின்னா, அந்த கிரக மறைவுங்கிற ஸ்தானத்துல போய் அது உச்சம் பெற பெறுது, இருட்டுங்கிற தன்மையில அது உச்சமாகுது என்ற ஒரு கருத்தையெல்லாம் அவங்க வந்து ஆணித்தரமா ஆராய்ச்சி பண்ணி அதை வந்து அவங்களுக்கு ஒரு இதுக்கு வந்து அதுக்கப்புறம் அந்த பஞ்சாங்கத்துல அதை கொடுத்துட்றாங்க. ஆஹ் பஞ்சாங்கத்துல பல தவறுகள் இருக்குது, அது இருக்குது அப்படிங்கிறதோட இதெல்லாம் ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ். அப்போ அதை நம்ம வந்து நம்ம பலன் பார்க்கும்போது, ஜாதகத்துக்கு பலன் பார்க்கும்போது அதுக்கடுத்து நம்ம எடுத்து பார்க்கணும். அப்போ இந்த விருச்சகத்தில் இருக்கிற ராகெல்லாம் யாருக்கெல்லாம் எந்த மாதிரி ஒரு பலனை கொடுத்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ நம்ம பராசரத்தில் ஆய்வு பண்ண ஜாதகத்தையும் நம்ம பார்க்கும்போது நிறைய ஜாதகத்தை ஆய்வு பண்ணியிருக்கிறோம். அதில் ஒரு பெண்மணியின் ஜாதகத்தில் போட்டிருந்தேன். ஆஹ் மீன லக்கணம், கேது ராகு திசை நடந்துச்சு. அந்த ராகு திசையில் அவங்க அப்பா மிகப்பெரிய ஒரு வசதி வாய்ப்போடு இருந்தார், நல்லா இருந்தார். இவங்களுக்கும் அந்த ராகு வந்து யோகத்தை தான் கொடுத்துருக்குது. கௌரவத்தையும் சமுதாயத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து, நல்ல ஒரு மதிப்பாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கௌரவத்தை கொடுத்துருக்குது. கௌரவத்தை கெடுக்கல அப்படிங்கிற தன்மை. நடிகர் ஜாதகத்தையும் போட்டுக்கிறேன். அவருக்கும் ராகு வந்து ஐந்தில் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம் புத்திஸ்தானம் அப்படிங்கும்போது நடிகர் விஜயோட ஜாதகத்தில் பூர்வ புண்ணியத்துல அந்த ராகு இருக்கும்போது தன் புத்தியை கொண்டு தன்னோட செயல்பாட்டை கொண்டு அவர் எப்படியெல்லாம் அந்த திரைக்கு பின்னால் தன்னோட மாயாஜாலத்தை காட்டினாரு, வித்தையை காட்டினாரு, எவ்வளவு சம்பாதிச்சாரு அப்படிங்கிற ஒரு தன்மையெல்லாம் அந்த ராகு ஐந்துல இருக்கிற ராகு சொல்லுதுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி இந்த ராகு வந்து அந்த விருச்சிகத்துல இருக்கிற ராகு இருக்கும்போது பலம் அதிகம். அப்ப ஒரு ராகு பகவான் எந்த ஒரு ஜாதகத்திலையும் அது வாங்கின சாரம் சுபகிரக சாரமா இருந்தா சுப பலனை அளிக்கும். அந்த வீட்டின் அதிபதி ஆஹ் நல்ல சுபகிரகமாக இருந்தால் சுப பலனை கொடுக்கும். ஆட்சி உச்சம் பெற்றிருந்தாலும் நல்ல பலனை கொடுக்கும். அந்த ராகு அமர்ந்த சாராதிபதி கெட்டிருந்தாலோ, இல்லை ராகு அமர்ந்த வீட்டின் அதிபதி கெட்ட வீடாக இருந்தால், நமக்கு ஒரு அஷ்டமஸ்தானமாக இருந்து அந்த வீடு கெட்டு போயிருந்து கெட்ட கிரகமாக இருந்துச்சுன்னா அது அசுபமான பலனை கூட்டி கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆஹ் அந்த இந்த நிகழ்வு ராகு சுப வீட்டில் நிற்குதா, இயற்கையின் சுப வீட்டில் நிற்குதா, இயற்கையின் பாவ வீட்டில் நிற்குதா, அதே மாதிரி ஜாதகத்தில் லக்கணத்துக்கு சுப வீட்டில் நிற்குதா, லக்கணத்துக்கு பாவ வீட்டில் நிற்குதா, சுபகிரக நட்சத்திரம் இருக்குதா, ராகு யோகியா ராகு அவயோகியா, இப்படி நிறைய விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வர வேண்டும் அப்படிங்கிற தன்மையில இருக்குது. விருச்சிகத்துல ராகு இருந்தால் நம்ம உச்சங்கிறதோட விருச்சக ராசி விருச்சகத்துல வந்து அந்த மறைவு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் எட்டாம் இடம், அது காலதேவனுக்கு எட்டாம் இடம். அதனால அங்க மறைவுங்கிற ஸ்தானத்துல ராகு எதுக்கு பலம் அதிகம் அப்படின்னு நம் முன்னோர்கள் இதை சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பஞ்சாங்க கணித்த மேதைகளும் சொல்லியிருக்காங்க. அதை விட்டு விட்டு நான் இப்படி நான் கண்டுபிடிச்சேன், நான் ஒன்று சொல்ல, நீங்க ஒன்று சொல்ல, அதெல்லாம் நம்ம ஏற்றிக்கிட்டு முடியாதுல்ல. ஒரு ஆதாரப்பூர்வமாக ஒருத்தர் ஒரு நூலை எடுத்து வெளியிடுறாருன்னா அவர் அதில் ஆராய்ச்சி பண்ணி நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் நம்ம சொல்லுவாங்க. பஞ்சாங்கங்கிறது நம்ம நாள்தோறும் பொதுவாக பார்க்கக்கூடியது, முகூர்த்தம் பார்க்கக்கூடியது, நட்சத்திரத்தை பார்க்கக்கூடியது, நேரத்தை பார்க்கக்கூடியது, இன்றைய இன்னைக்கு நாள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கூடியது பஞ்சாங்கம் முக்கியமானது. அந்த முக்கியமான ஒரு புஸ்தகத்திலேயே இதை பதிவிட்டிருக்காங்கன்னா அதுக்கு நம்ம வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அதை நம்ம அந்த அந்த முறைப்படி நம்ம பார்க்கும்போது நமக்கு சரியான ஒரு பலன் கிடைக்கும் என்பது இது என்னோட கருத்தாகும். அதாவது நான் எப்பொழுதுமே எந்த ஒரு இதுவுமே எனக்கு அது வந்து சரியா ஆய்வுக்கு சரியா வந்தாதான் இதை எடுத்துக்குவேன், இல்லாட்டி நான் எடுத்துக்க மாட்டேன். ஒருத்தர் சொல்றதை வச்சு நம்ம அதுக்கு போகக்கூடாது. நமக்கு ரெகுலராக நம்ம பலன் பார்க்குறோம், ஜாதகத்தை பார்க்குறோம். அந்த ஜாதகத்துக்கு விருச்சிகத்தில் உள்ள ராகு என்ன பண்ணுது, ரிஷபத்தில் உள்ள ராகு என்ன பண்ணுது அப்படிங்கிறதெல்லாம் ஒவ்வொரு ஜாதகத்து விருச்சிகத்தில் உள்ள ராகுவும் கெடுதலும் பண்ணியிருக்குது. ஏன்னா அந்த லக்கண அடிப்படையாக தான் நம்ம எதையும் பார்த்து தீர்மானிக்கணும். லக்கணத்தை வச்சு தீர்மானிக்காம நம்ம பலன் சொல்லிட்டோமா தப்பா போயிடும். விருச்சிகத்துல ராகு உச்சமா, அது கெட்ட உச்சமா இருந்தா நமக்கு நல்லது எப்படி செய்யும், கெட்டது தானே செய்யும். அந்த மாதிரி அந்த வீடு கொடுத்தவனும் கெட்டு போயிருந்தான்னு வச்சுக்கோங்க, அதோட பாவக்கிரகம் சேர்ந்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது எப்படி நல்லது செய்யும் அப்படிங்கிற தன்மையில தான். அப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம பார்த்து அது லக்கணத்துக்கு எத்தனாவது பாவமா வருது, எப்படி இருக்குது, சுபாதிபத்தியமா அசுபாதிபத்தியமா, இதெல்லாம் தீர்மானிச்சு தான் நம்ம அதுக்கு ஒரு சரியான ஒரு பலனை சொல்ல முடியும். ஆனா நம்ம பஞ்சாங்கத்தை பின்பற்றக்கூடிய நபர்களா இருக்கிறவங்கனால இந்த வாக்கியத்திலும் திருக்கணிதத்திலும் ஆஹ் பஞ்சாங்கத்திலே சொல்லியிருக்காங்க, ராகு கேது விருச்சிகத்தில் உச்சம் ரிஷபத்தில் நீச்சங்கிறத அதை நம்ம வந்து நிச்சயமாக கடைபிடிப்பது நல்லது என்ற கருத்தை முன்வைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.